நண்பர்களே, அமெரிக்கா தற்போது இந்தியாவில் உள்ள சில பயண முகவர்கள் மற்றும் அவர்களின் உயர் அதிகாரிகளுக்கு விசா கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை அவர்கள் சட்டவிரோதமாக இந்தியர்களை அமெரிக்காவுக்கு அனுப்புவதில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் குடியுரிமைச் சட்டத்தின் பிரிவு இருநூற்றி பன்னிரண்டு இ ஏ த்ரீ சீன் கீழ் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் அமெரிக்காவின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என கருதப்படும் நபர்களுக்கு விசா வழங்குவதை தடை செய்யும் அதிகாரத்தை அரசாங்கத்திற்கு வழங்குகிறது. இந்த விசா கட்டுப்பாடுகள் உலகளாவிய ரீதியில் அமல்படுத்தப்படுகின்றன. மேலும் விசா விலக்கு திட்டத்திற்கு தகுதியான நபர்களுக்கும் பொருந்தும். இந்த நடவடிக்கை சட்டவிரோத குடிவரவை தடுக்கும் அமெரிக்காவின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும். இந்திய பயண முகவர்கள் மற்றும் பயணிகள் இந்த புதிய கட்டுப்பாடுகளைப் பற்றி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சட்டவிரோத குடிவரவு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது கடுமையான சட்ட நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள்.